நீங்கள் ஒன்று கொரிந்தியர் புத்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆறாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை யாராவது வாசிங்களேன்.
கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
பல முறை இந்த வசனத்தை நாம் தியானித்திருக்கிறோம். இந்த வசனத்தை எழுதும் பொழுது அன்றைக்கு அடிமை முறைமை உலகத்தில் இருந்தது. முக்கியமாக ரோமர்கள் ஆட்சி காலத்தில் அடிமை முறைமை இருந்தது. இந்த அடிமை முறை பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்தே இருக்கிறது. அப்போ ஒரு அடிமை வேலை செய்வதற்கு அவர் விலைக்கு வாங்கப்பட வேண்டும். அவரை விலைக்கு வாங்கிடுவாங்க. ஏன் இன்றைக்கு கூட தெரிந்தோ தெரியாமலோ சில இடங்களிலே அடிமை முறை இருக்கா இல்லையா? இந்த செங்கல் சூளையில் போய் வேலை பார்க்குறாங்க. ஒரு காலத்தில் Coimbatore இல் நிறைய அந்த பஞ்சு ஆலைகளில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த அடிமை முறைமைகள் இருந்தது. சின்ன பிள்ளைகளெல்லாம் அங்கே இருப்பாங்க. நிறைய சட்டங்கள் எல்லாம் அதற்கு வந்த உடனே தான் இதையெல்லாம் மாற்றமாயிருச்சு. இப்போ அப்படி இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்ல. அப்போ அன்றைக்கு பவுல் இதை எழுதும் பொழுது ஒரு அடிமைத்தன முறைமை இருக்கிறது. அதை ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பயன்படுத்துகிறார். பொதுவாக நாம் வந்து இந்த மாதிரி வார்த்தையை இன்னைக்கு பேசினா ஒத்துக்க மாட்டோம். ஒருவேளை அடிமை முறை இன்னைக்கு இருக்குன்னு வைங்க, அது நமக்கு வந்து ரொம்ப அவமானகரமான ஒன்று. ஆனால் அன்னைக்கு அதே அவமானம் தான் அடிமை முறைமையில், கஷ்டம்தான் அது. ஆனால் அந்த முறைமையை எடுத்து விசுவாசிகளுக்கு பயன்படுத்துகிறார். நீங்கள் விலைக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறீங்க, வாங்கப்பட்டு இருக்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எழுதும் பொழுது அது ஏற்றுக்கொள்ளப்படத்தக்க விரும்பத்தக்க வார்த்தை இல்லை. நீங்கள் வந்து அடிமையாக செயல்படுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அது கொஞ்சம் வேதனையான வார்த்தை. ஆனால் அவர் அதை சொல்லுவதற்கு கூச்சப்படவில்லை. ஃபர்ஸ்ட் வார்த்தை நமக்கு ஒன்று தெளிவாக ஒன்றை புரிய வைக்கிறது. நாம கிரயத்திற்கு கொல்லப்பட்டிருக்கிறோம், தேவனால் விலைக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறோம், வாங்கப்பட்டிருக்கிறோம். ஆக நம்ம என்ன செய்யணும்? ஒரு அடிமை முழுக்க முழுக்க தன்னை விலைக்கு கொண்ட எஜமானுடைய சித்தத்தை நிறைவேற்றுவது அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கு கொடுக்கப்பட்ட வேலை நம்மை கிரயத்துக்கு கொண்ட தேவனை மகிமைப்படுத்துதல். அவருக்கு அந்த இடத்துல வந்து நீங்கள் வேலை செய்யுங்கள் அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தாம என்ன வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார்? நீங்கள் கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள், ஆகையால் உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம், இது மூணு தான் ஒரு முழு மனிதனை குறிக்கக்கூடிய ஒன்று. இதுல ஆவி வேற, ஆத்மா வேற, அது வேற, இது வேறன்னு நம்ம எவ்வளவு கதை சொன்னாலும் தப்பிச்சுக்க முடியாது. அப்ப இவைகளை கொண்டு நீங்கள் தேவனை என்ன செய்யுங்கள், மகிமைப்படுத்துங்கள். இதற்காகத்தான் நாம் சபையை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த சபை கூடுகை, இதுல ஒரு வித்தியாசத்தை நாம் காண்பிக்கிறோம். நாம ஊழியம் செய்கிறோம், ஜனங்களை கர்த்தருக்குள் வழி நடத்துகிறோம். இதெல்லாம் எதற்காக? இதுல என்ன நாம வந்து சாதிக்க போகிறோம்? நம்மளுடைய கோல் தான் என்ன? இதுதான் நம்மளுடைய கோல். நாம் ஜனங்களை தேவனுக்காக விலைக்கு வாங்குகிறோம். நாம் ஜனங்களை கர்த்தருக்காக ஆதாயப்படுத்துகிறோம். தேவன் அண்டையிலே கூட்டி கொண்டு போய் சேர்க்கிறோம். உலக மக்கள் சில விஷயத்திற்காக மார்க்கெட்டிங் அப்படிங்கிற ஒரு என்ன வச்சிருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒன்றை சொல்லி அந்த ஜனங்களுக்கு தங்களுடைய ப்ராடக்டை என்ன செய்வாங்க, விற்பார்கள். அந்த ப்ராடக்ட் நல்ல ப்ராடக்ட் தான், நம்ம ஒன்றும் தப்புன்னு சொல்லலை. அதை அவர்கள் விற்று அதன் மூலமா அவங்களுக்கு நன்மை, அதை வாங்கினால் இவர்களுக்கு லாபம். இது உலக பிரகாரமான மக்கள் செய்யக்கூடிய ஒன்று. அந்த ப்ராடக்டை விற்கிறதற்காக இவங்க எந்த லெவலுக்கும் போவாங்க. இந்த கிறிஸ்டியன் லைஃப் அப்படிங்கிறது ப்ராடக்டை விற்கிறது அல்ல, it is not a business. ஆனா இது முழுக்க முழுக்க தேவனுக்காக ஜனங்களை வாங்குதல், தேவனுக்காக ஜனங்களை கர்த்தரிடத்துல கொண்டு போய் சேர்க்குதல். இது ஒரு பெரிய வேலை. சாதாரணமான ஒரு மார்க்கெட்டிங் ஜாபுக்கே அவ்வளவு தூரம் மக்கள் மெனக்கெட வேண்டி இருக்கிறது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு கிரெடிட் கார்டு வருதா, ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்களா? அப்புறம் லோன், ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு. ஏதாவது ஒரு லோன் எடுத்து நீங்கள் கரெக்டாக கட்டிட்டீங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சிட்டீங்க. கட்டாமல் விட்டுட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிட்டீங்க. ஐயோ இவருக்கு நீ கூப்பிட்டு பிரயோஜனம் இல்லை. ஆனால் ஒரு டைம் கட்டிட்டீங்கன்னா விடாமல் ஃபோன் பண்ணி உங்களை என்ன செய்வாங்க, ஆ லோன் வாங்குங்க வாங்குங்க. சாதாரணமாக ஒரு விஷயத்தை நம்ம இடத்துல கொண்டு வந்து சேர்க்கிறதற்கு அவங்க ஒரு இன்சென்டிவ் அவங்களுக்கு கிடைக்கும், தப்பு சொல்லலை. அப்ப இதையெல்லாம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக அவங்க எவ்வளவு மெனக்கெடுகிறார்கள் பாத்தீங்களா? அப்ப தேவன் தன்னுடைய குமாரனை நம்மிடத்துல கொண்டு வந்து சேர்க்கிறதற்கு அவ்வளவு மெனக்கெடுகிறார். இதனால் அவருக்கு எந்த லாபமும் இல்லை. லாபம் இல்லை யாருக்கு? நமக்கு மட்டும்தான் லாபம். முழுக்க முழுக்க நான் நன்மையை அனுபவிக்கிறேன். முழுக்க முழுக்க இந்த உலகத்தில் இருக்கக்கூடியதான கெடுதிகளுக்கு நான் தப்பித்துக் கொள்ளுகிறேன். எனக்கு ஒரு பெரிய ராஜ்யத்தை தேவன் ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். எனக்கு ஒரு பரலோக ராஜ்யம் இருக்கிறது. அப்படி கர்த்தருக்குள்ளாக வந்தவர்கள் அவ்வளவு எளிதாக அவர்கள் வரவில்லை. அவங்க வேணா நினைச்சிருக்கலாம், நாங்க ஏதோ சுவிசேஷம் அவங்க சொன்னாங்க, ஒரு மீட்டிங் நடத்தினாங்க, நாங்கள் வந்து விட்டோம் என்று அவர்கள் நினைக்கலாம். ஆனால் அதற்கு பின்னாடி ஒரு பெரிய உழைப்பு இருந்திருக்கிறது. தேவன் திட்டமிடுகிறார், செயல்படுகிறார். இதற்கென்று ஆயிரக்கணக்கான மக்களை பயன்படுத்துகிறார். ஒரு நபருக்கு சுவிசேஷம் கொண்டு போய் சேர்க்க வேண்டுவதற்காக தேவன் பல ஆண்டுகளாக உழைக்கக்கூடியவராக இருக்கிறார். தேவன் நினைத்தால் ஒரு சொடக்கிலே தன்னை ஏற்றுக்கொள்ள செய்யும்படி அவரால் முடியுமா முடியாதா? முடியும். அந்த குறுக்கு வழியை அவர் தேர்ந்தெடுக்கவில்லை. அவருக்கு வந்து உலகத்தை உண்டு பண்ணுவதற்கு ஒரு நொடி போதும், ஒரு வார்த்தை சொன்னார், உண்டாயிற்று. அதே போல இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் ஒரு நொடி பொழுதிலே அவரால் காப்பாற்றி கொண்டிருக்க முடியும். அதை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஒரு மனிதனை கர்த்தருக்குள் நடத்துவதற்கு பல ஆண்டு உழைப்பு பின்னாடி இருக்கிறது. நீங்கள் எத்தனை முறை கர்த்தருடைய சுவிசேஷத்தை கேட்டீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. நீங்க எப்படி இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. எதேச்சையாக நடந்து விட்டது பிரதர், நான் அந்த கூட்டத்துக்கு போனேன் வந்தேன், ஒன்றும் கிடையாது. தேவன் நீங்கள் பிறப்பதற்கு முன்பதாகவே உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பித்து விட்டார். உங்க பேரண்ட்ஸ் கூட செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. உங்க பேரண்ட்ஸ் விபத்தில்லாமல் நடந்து போனா வந்தாதான் நீங்க ஒழுங்கா பிறக்க முடியும். தேவன் அதற்கு முன்னாடி இருக்கிற தலைமுறையிடத்திலிருந்தே பேச ஆரம்பிக்கிறார், பாதுகாக்க ஆரம்பிக்கிறார். ஒரு குழந்தை இந்த பூமியில பிறக்கும் பொழுது அதற்கு சுவிசேஷத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய எல்லா கடமையையும் அவர் எடுத்துக்கொள்ளுகிறார். உங்களிடத்துல ஒரு வார்த்தை வருகிறதுனா அது சும்மா வரல, ஒரு பெரிய பின்னாடி ஒரு விலைக்கிரயம் செலுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப இவ்வளோ பெரிய ஒரு விலைக்கிரயம் செலுத்தப்பட்டு உழைப்பின் அடிப்படையில உங்களிடத்துல வந்த இந்த சுவிசேஷத்தை நாம் ஏற்றுக்கொள்ளாவிட்டால், அசட்டை பண்ணினா அது எவ்வளவு பெரிய தண்டனை. நம்ம எவ்வளவு பெரிய தேவனுடைய செயலை நாம் அசட்டை பண்ணுகிறோம். அப்படி ஒரு வேளை சிலர் ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்குள்ளே வருகிறார்கள். அவர்களை தேவன் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நீங்கள் கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள், நீங்கள் மகிமைப்படுத்துங்கள், என்னை மகிமைப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார்.